வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜெயாராணி வேலை பார்க்குற விஷயம் நம்ம மீனா அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் இவங்கள இந்த கம்பெனியில் வேலை சேர்க்குற அளவுக்கு ஆகிக்கிட்டீங்களா, இவங்க யார் என்ன ஏதுன்னு மறந்துட்டீங்களா அப்படின்னு ஜெகதாம்பாலேயே சத்தம் போட்டு பேசிட்டு நம்ம மீனா அம்மாட்டுக்கும் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. கணேசன் கிட்ட நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. கம்பெனிக்கே வந்தாச்சு. என்னது கம்பெனியில் வேலை பார்க்குறாங்களா? அத்தை நிச்சயம் மன்னிக்க மாட்டாங்களே மீனா. அப்படி தான் நானும் நானும் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க பழைய அத்தையெல்லாம் கிடையாது, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு நம்ம மீனா அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு கணேசனை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்க. நிச்சயம் அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் தான் காரணம்னு தெரிஞ்சிருமே. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. என் தங்கச்சிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னா அவளே என்னை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவாளே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு தெரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம கணேசன். அப்பன்னு பார்த்து மீனாமா நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே நம்ம பேசுகிறது தான் கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கயிறை கொஞ்சம் லூஸ் பண்ணால் கூட நம்ம ஏமாந்து போயிடுவோம், நமக்குன்னு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். பார்த்துக்கம்மா, நான் பணங்காசை மட்டும் சொல்லலை, எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசுகிறாங்க கணேசன். நம்ம ஜெகதாம்பாலும் தமிழும் அப்படியே மாதம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து அத்தை நில்லுங்க அத்தை, உங்ககிட்ட பேசணும் பேசணும் தான் நான் யோசிச்சு வச்சுருந்தேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு முடிவு தெரியாமல் இங்கேருந்து நீங்கள் போகக்கூடாது. இப்போ தான் அம்மா வீட்டுக்கே வந்திருக்காங்க. இப்போன்னு பார்த்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசலாமா அத்தை? கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பேசிக்கலாமே, அவங்களும் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் அத்தைக்கிட்ட என்னென்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு நீ எனக்கு புத்திமதி சொல்கிறியா? என்னோட மருமகளாக இருக்கனா அந்த லெவலோட நிப்பாட்டிக்க. தேவையில்லாமல் மாமியாருக்கெல்லாம் புத்திமதி சொல்கிற அளவுக்கு நீ வரல. கேட்குறப்ப சொன்னால் போதும், அமைதியாயிரு. இந்த விஷயத்த நான் யார் பேச்சையும் கேட்டு அடங்கி போக முடியாதுன்னு மீனா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஜெகதாம்பாள் யோசிக்கிறாங்க, என்ன தெரியணும் மீனா உனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை இப்படி சாவகாசமாக வந்து பேசுறதெல்லாம் எதுவுமே நடக்காத போல் நீங்கள் கொண்டு வரீங்களே, எப்படி அத்தை உங்களால் மட்டும் முடியுது? எங்கள் எல்லார விட நீங்கள் தான் பல மடங்கு கோவத்தில் இருக்கீங்க. இல்லைனா அது எல்லாம் நடிப்பு. ஏன்னா அங்கே இவங்க தான் காப்பாற்றிருக்காங்க ஜெயாராணியை. அதுக்கப்புறம் கம்பெனிக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் எல்லாமே நடந்துருச்சுன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மீனா போதும் பேசியாச்சா, இல்லை எல்லாரும் வந்து பேச வேண்டியதெல்லாம் இருக்கா, மொத்தமாக பேசி முடிச்சிருங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம கணேசன், சரி சொல்லுங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கே நாங்கள் பேசிக்கிறோம். முதல்ல ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும்னு அர்த்தம் இல்லை. எனக்கு அவங்க பிடிக்காதவங்க தான். ஆனால் முறைப்படி யாரோட ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் தான் அவள் கம்பெனியில் வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் முத்தம்மாவும் நம்ம ஜெயாராணியும் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வச்சு இவ்வளோ சண்டையா? ஆமாம்மா, இவ்வளோ சண்டைகள் வரதான் செய்யும், வேற வழி இல்லை. மீனா அம்மாவுக்கு வேற தெரிஞ்சிருச்சு, எல்லாமே வந்து கோத்தின் உச்சத்தில் வந்து இருக்கா. ஆமாம், அவங்க இடத்துலேருந்து பார்த்தா எங்கள் அண்ணன் நிலைமைக்கு நான் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு இருந்தா என் மேலே கோவம் இருக்க தானே செய்யும். ஜெயராணி வந்து பேசுகிறாங்க. எல்லாத்துக்கும் இது மாதிரி விட்டு கொடுத்து பேசாத, உனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, வேற யாரோ இருக்காங்க, உன் மேலே பழி போட்டிருக்காங்க, இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி தான் வந்து கண்ணோட்டத்தில் கொண்டு போகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம முத்தம்மா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, சரி நான் தான் சொல்லி முடிச்சிட்டேனே, அவள் இருக்கிறதுனால என் மனசில் இடம் பிடிச்சிருவான்னு நீங்களாம் நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு, உங்களோட அபிப்பிராயத்துக்கு நான் எதுவும் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் ரெண்டே ரெண்டு முடிவு தான் எடுக்க முடியும்னு நீங்கள் சொன்னீங்க. ஓகே, நான் இப்போ ஒரே ஒரு முடிவு தான் எடுக்க போகிறேன். ஒன்று, ஜெயாராணி இங்கே இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் சொந்த ஊருக்கு போகிறேன், எனக்குன்னு சொந்த ஊர் இருக்குது. அச்சச்சோ தங்கச்சி மாட்டுக்கு அவசரப்பட்டு போயிட்டானா சரி வராதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இதான் உன் முடிவா? யாரையும் நான் தடுக்கலை, தடுக்க போகிறதும் கிடையாது. ஒரு நல்ல விஷயத்த சொல்லலான்னு வந்தால் நீங்கள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும் மீனா. இப்போ உனக்கு புரியிறபடி சொல்கிற, முத்தம்மா இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க பத்து வகையான காஃபி, டீ, ஜூஸுன்னு எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. மீனா இதில் எல்லாத்தையும் நீ எடுத்துக்க. என்னத்த விளாட்றீங்களா, எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு காஃபி மட்டும் எடுத்துக்கிறாங்க. இல்லை, எடுத்துக்கிட்டா எல்லாத்தையும் தான் எடுத்துக்கணும். இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்களே அத்தை, என்னத்தை நாங்கள் சொன்னோம்? இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த காஃபி ஜூஸு இது மாதிரி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. புரியல அத்தை, புரியலல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து சாப்பிட்ட மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிச்சாலே போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். எல்லாம் நம்மளோடதுன்னு நினச்சா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது. இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி யோசிக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணி ஜெயிங்க. அத்தை பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லை, அதனால் சாமர்த்தியமாக பேச தான் போகிறாங்க.
ஜெயாராணி முக்கியமா இல்லை மீனா முக்கியமா? சந்தேகமே வேணாம். இந்த கேள்வியே தப்புன்னு சொல்கிறேன். இந்த கேள்வி கேட்குற அளவுக்கு கூட ஏன் பொண்ணுக்கு தகுதி இல்லை. அத்தை, நீங்கள் சொல்கிறது மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இருப்பினும் அவங்க உங்கள் மனசை மாற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? மாற்றுவா, மாற்றுறதுக்கு போராடுவா, இது எல்லாம் நடக்க தான் போகுது. ஆனால் அதை நம்ம ஏற்றுப்போமா? நமக்கு ஒரு விஷயத்தை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டா அது உண்மையான காரணம் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் நம்ம அதை சீண்ட போகிறோம்? நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே தான் நம்ம மீனா வந்து அமைதியாக ஆகுறாங்க. இருப்பினும் நீங்கள் சொல்கிற காரணம்லாம் என்னால் ஜீர்ணிக்க முடியலத்த. ஆரம்பத்தில் இது இப்படி தான் வந்து ஆரம்பிக்கும். ஆனால் போக போக வாழ்க்கை எதை வேணாலும் யாரை வேணாலும் ஏற்றுக்கலாம், பரவாயில்ல, கோவதாவத்தை விட நமக்கு நம்ம பொண்ணு தான் முக்கியம்னு உங்களுக்கு தோணும். உங்கள் பொண்ணை நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா நான் அப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். தாராளமாக போய்க்க. நான் என்ன இப்போ என் பொண்ணை ஏற்றுக்கிட்டேன்னா? இல்லையே. இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு நினைக்கிறதும் தப்பு, இருக்கிற விஷயத்த இல்லைன்னு நினைக்கிறதும் ரொம்ப தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம கணேசன். சரி அத்தை, உங்களை நம்புகிறோம். என்ன சந்தோஷமான விஷயம்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. சொல்கிறப்ப சொல்லுவேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. கூடிய சீக்கிரம் நல்லது இந்த வீட்டில் வந்து நடக்க போகுது. நல்லதா யாருக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கணேசன் வந்து திங்க் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் மீனாவோட பொண்ணையாவது நம்ம பையனுக்கு பேசி முடிக்கணும், அதையாவது பார்க்கணும். இல்லாட்டி அதுலேயும் ஏமாந்து போயிட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கணேசன். அப்போன்னு பார்த்து அந்த கம்பெனி ஸ்டாஃபை வந்து திட்டினாங்களே, சிபிக்கு அவங்களுக்கு கூட வந்து முரண்பாடு சண்டை வந்துச்சுல, அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு யோசிக்கிறாங்க. அம்மா இன்றைக்கி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரிலம்மா, என் முதலாளி அம்மாவை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன். எதுக்குப்பா? அதுக்கப்புறம் உனக்கு அந்த வேலை இருக்காதே. அதுதாம்மா எனக்கும் புரியல. நாளைக்கு வரப்போ உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குங்கிறாங்க. ஏன்பா அவங்க கூடலாம் வந்து பகச்சிக்கிற? நாளைக்கெல்லாம் எங்கேயும் போவேணாம்ப்பா. அங்கே போய் உனக்கு ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்றுனா என்ன பண்ணுவோம்? இல்லை உன்னை தூக்கி உள்ளே வைக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம எப்படிப்பா வந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வருவோம்? நம்மெல்லாம் ஏதாவது விஷயத்தில் மாட்டிக்கிட்டா காப்பாற்றுறதுக்கு கூட யாரும் வரமாட்டாங்கப்பா. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குங்கிறத விட சம்பாதிக்கிறதுக்கு நேரம் பத்தலைன்னு தான்ப்பா சொல்லணும். ஏன்னா என்ன உழைச்சாலும் காசு பணம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குப்பா. அதனால ஒரு நாள் வந்து நிற்பாங்க, எல்லா நாளும் வந்து நிற்க மாட்டாங்க. என்னப்பா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே? இல்லைப்பா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு தெரிஞ்சிரும்ப்பா. நம்ம பெருசாக போட்டு குழப்பிக்கலாம் வேணாம். நாளைக்கு கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். எதை கண்டும் நான் பயப்பட போகிறது கிடையாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.